சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த இன்னொரு திரைப்படம் கொட்டுக்காளி. சூரி, அன்னா பென் ஆகியோர் நடிப்பில் சக்திவேல் அவர்களோட ஒளிப்பதிவில், கூழாங்கல் வினோத்ராஜ் அவர்களோட இயக்கத்தில், எஸ்கே புரொடக்ஷன் சிவகார்த்திகேயன் அவர்களோட தயாரிப்பில் வெளிவந்திருக்கும் படம் கொட்டுக்காளி. அந்த படத்தோட கதைன்னு பார்த்தோம்னா, படத்தோட ஆரம்பத்தில் ஹீரோயினுக்கு பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னு ஆட்டோவை எடுத்துக்கிட்டு ஃபேமிலி மற்றும் நண்பர்கள்லாம் யாரோ பார்க்க போகிறாங்க. அப்படி போகும்போது உண்மையிலே பேய் பிடிச்சி பேய் ஓட்டுறது தான் போகிறாங்களா, இல்லை வேறு ஒரு பிரச்சனைக்காக போகிறாங்களா, யாரை பார்க்க போகிறாங்க அப்படின்றதும் அந்த போகிற வழியில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான் அந்த படத்தோட மெயின் கதையாக இருக்குது. இந்த படத்தில் மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறது வந்து இந்த படத்தோட யதார்த்தமான அந்த மண்ணின் மக்களின் வாழ்வியலை மிக மிக யதார்த்தமாக படம் பிடிச்சது இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறேன். அதாவது ஆட்டோ எடுத்து போகிறது, ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணுறது முத கொண்டு ஆட்டோவில் போகும்போது அந்த ஒரு சேவல் கூட ஒரு முக்கிய கதாபாத்திரமாக வந்துகிட்டே இருக்கும். அந்த க சேவல் சுணங்கி போகும்போது அதை உயிர் உயிர்ப்பிக்கிறது, ஆட்டோவில் போகும்போது சின்ன பையன் வகுத்த கலக்குதுன்னு சொல்கிறது, ஒரு பெண் வந்து மாதவிடாய் ஃபீல் வாரது, அதுக்கப்புறம் போகிற வழியில் ஒரு மாடு குறுக்க நிற்கிறது, அதோட ஒரு ஊரை கடக்கும் பொழுது ஒரு விசேஷ வீட்டில் பாட்டு படிச்சுட்டு இருக்கோம். அந்த பாட்டு படிச்சுட்டு இருக்க ஒரு காதல் பாட்டை கேட்டு அது வரைக்கும் உம்முன்னு வந்துட்டு இருந்த ஹீரோயினி அந்த காதல் பா பாட்டை கேட்டு முணுமுணுக்கிறதும், அதை பார்த்தோன்னே சூரி பயங்கரமாக கோவப்பட்டு அவள் அடிக்கிறது, விலகிறவங்களை சேர்த்து அடிக்கிறது, இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாமே மிக யதார்த்தமாக சிறப்பாக ரசிக்கும்படி நல்லாவே இருந்தது. இந்த படத்தில் மைனஸாக நான் பார்க்குறது என்னென்னா, கிளைமாக்ஸ் வரைக்கும் அழகாக நம்மளை ஆட்டோவிலையும் ஸ்கூட்டர்லேயும் கூட்டு போன இயக்குனர் கிளைமாக்ஸில் நம்மளை கைவிட்ட மாதிரியான ஒரு ஃபீல் தான் வருது. அதாவது படத்தோட கிளைமாக்ஸ் வந்து அன்கம்ப்ளீட்டாக படத்தை வந்து அன்கம்ப்ளீட்டாக முடிச்சது வந்து ரொம்ப மைனஸாக நான் பார்க்குறேன். அதாவது படத்துக்கான கிளைமாக்ஸை நீங்களே யூகிச்சுங்க அப்படின்ட்டு டப்புன்னு நிப்பாட்டு. அதாவது ஒரு அழகான பாடல் கேட்டு இருக்கும்போது டக்குன்னு பாதியிலே நிப்பாட்டினா என்ன ஒரு ஃபீல் தருமோ அந்த மாதிரியான ஒரு இடையூறான ஃபீல் தான் கிளைமாக்ஸில் சொல்கிறது வந்து நம்மளுக்கு உணர்வை தருது. அப்படி நம்ம கிளைமாக்ஸை யோசிக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு முன்னாடி சொன்ன கதையில் ஒரு தெளிவாக இருந்தால் தான் நம்ம கிளைமாக்ஸாவது நம்ம யூகிக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி சொன்ன கதையே தெளிவில்லாதனால என்ன செய்யறது அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வருது. அப்புறம் கதையாக என்னென்னு யோசித்து பார்த்தாலும் என்னவா இருக்குது அப்படின்னா, ஹீரோயின் வந்து டுவெல்த்து படிக்கும்போதே சூரிக்கு வந்து கல்யாணம் பண்ண வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சூரி வந்து அவள் காலே காலேஜ் படிக்கட்டும் அப்படின்னு சொல்கிறான். அதனால் காலேஜுக்கு படிக்க அனுப்புகிறாங்க. காலேஜ் படிக்க போன இடத்துல அங்கே ஹீரோயின் வேறு ஒருத்தனை லவ் பண்ணுறான். அதனால் வந்து சூரிக்கு சூரியால் கல்யாணம் பண்ணிக்க மறுக்கிறா. இதனால் வருத்தப்பட்ட அந்த ஃபேமிலி எப்படி யாரோ மயக்கிட்டாங்க, மருந்து வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி நினச்சி மருந்து எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டார பகுதியில் வந்துட்டு அதாவது சொந்த பந்தத்தில் யாரோ கேட்கல, சொல்லு பேச்சு கேட்கல அப்படின்ற மாதிரி இருந்தால் யாரோ ம வசியம் பண்ணிட்டாங்க, மருந்து வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் பழக்கம் இருக்குது. அப்படி மருந்து வச்சுட்டா அந்த மருந்தை எடுக்கிற பழக்கம் இருக்குது. விஷயத்தை தான் அந்த படத்தில் இயக்குனர் அவர்கள் சொல்லவும் முயற்சி பண்ணுறாரு. அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா ஹீரோ எந்த அளவுக்கு நல்லவன், ஹீரோயினோட காதல் எந்த அளவுக்கு நியாயமானது அப்படின்றத நம்ம தெளிவாக தெரியாமல் கிளைமாக்ஸ் நம்ம யூகிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஹீரோ வந்து பயங்கர கோவக்காரனா இல்லை அந்த சூழலில் தான் கோவப்படுறானா அப்படின்றத தெளிவில்லை. காதல் பாட்டை மூணு மூணுக்கு இவ்வளோ கோவப்படுறவன் வைத்தியம் பண்ணுறோம்ட்டு அங்கே அந்த பெண்களை வந்து அங்கங்கே தொட்டு வைத்தியம் பார்த்துட்டு இருப்பான். அதை பார்க்குற சூரி தான் காதலியை தான் வருங்கால வருங்கால மனைவியை இப்படி தொட்டு பேசுகிறத எந்த அளவுக்கு சகிச்சுக்குவான், ஏற்றுக்குவான் அப்படின்ற ஒரு உணர்வை தான் தருது. அதில் கோவப்பட்டு ஒன்று ஹீரோயினை வெட்டலாம், இல்லை அந்த வைத்தியம் பார்க்குறவனை வெட்டலாம் அப்படின்ற ஒரு கிளைமாக்ஸ் வருது. இல்லை ஹீரோ வைத்தியம் பார்க்குறவங்க சேவலை அறுத்து போடுற மாதிரி சூரிய கழுத்து அறுத்து போட்டாங்க, அதனால் வந்து ஹீரோயினோட காதலுக்கு இருந்த தடை விலகிருச்சு அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கலாம். இப்படி வேணாலும் நம்ம யோசிக்கிறதுக்கான ஒரு பல கோணங்கள் இருந்தாலும் நம்ம யோசிக்கிறோம்னா நம்ம ஏன் காசு கொடுத்து படம் பார்க்க வரணும் அப்படின்ற ஒரு மனநிலை தான் ரசிகர்களுக்கு வரும். அதனால் இயக்குனரே ஒரு முடிவு சொல்லி அதில் இன்னும் வேறு மறைமுகமான பொருள் வச்சு சொல்லியிருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். எதுவுமே சொல்லாமல் கே முன்கதையும் வந்து தெளிவில்லாமல் இருக்கிறது வந்து ரொம்ப மைனஸாக நான் பார்க்குறேன். அதை சொல்லியிருந்தால் பெட்டராக இருந்திருக்கும். இது ஒரு வித்தியாசமான முயற்சி அப்படின்ற மாதிரி இருந்தாலும் வினோத்ராஜோட கதைகளில் வித்தியாசம் தெரியல. அவர் முன்னாடி எடுத்த கூழாங்கல் கதைக்கும் இந்த கதைக்குமே பெரிய வித்தியாசம் இருக்குதா தெரியல. அந்த கதையில் அதே ஒரு கோச்சு போன பொண்டாட்டியை தே கூப்பிட போய் நடந்தே போய் வருவான். அது இதில் என்னென்னா கொஞ்சம் பட்ஜெட் இருக்கிறதுனால ஆட்டோவில் போய் வராங்க, வருங்கால மனைவிக்கு பிரச்சனை அப்படின்ட்டு. ஸோ இந்த ரெண்டு கதைக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அது அந்த கூழாங்கல் படத்தில் இருக்கிற ஹீரோ கதாபாத்திரம் என்ன மாதிரி கோவக்காரனாக இருக்கானோ அதே கெட்டப்பில் அதில் பீடி குடிச்சிக்கிட்டே இருப்பான், அதில் சிகரெட் குடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல், அந்த மாதிரி ஒரே கதையை வேற ஒரு வடிவில் எடுத்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது. இருந்தாலும் மண்ணின் மக்களின் வாழ்வியலை ரொம்ப யதார்த்தமாக சிறப்பாக படம் பிடிச்சது மிக சிறப்பாக நான் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.